Hi friends, welcome to T S Jewellery. Video ஃபுல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர அழகான லக்ஷ்மி ஸ்டட்டு. கீழே குட்டியாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. திரிகானி டைப்பில் வருது. ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். அடுத்து இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்தான். இதுவுமே ரியல் கோல்டு லுக் இருக்கிற ஃபார்மிங் இயரிங் தான் இது. மயில் டிசைனில் கீழே ஹேங்கிங் ஆடுற மாதிரி. இதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டல், அந்த கிறிஸ்டல் பாசி வந்து உங்களுக்கு கோர்த்துருக்காங்க. அழகாக இருக்கும் காதில் போட்டுட்டோம்னா. வெறும் இரநூத்தி எழுபது ரூபா. ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவாய்க்கு அஞ்சு ரூபானா இந்த இந்த கம்மலுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச கம்மலை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கிறிஸ்டலில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் நிறையாவே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். என்னோட விரலை வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் இயரிங்கோட சைஸ் பார்த்துக்கோங்க. ஒரு நாலு கிராமில் எடுத்தோம்னா எந்த மாதிரி வருமோ அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர அழகான பெண்டன்ட்டு, துபாய் டிசைனில் வர இந்த ஹாட்டின் பெண்டன்ட்டு வித் எயிட்டீன் இன்ச் செயினுங்க. ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கழுத்தில் போட்டிருந்தோம்னா ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணலாம். ரீபாலிஷ் கூட பண்ணிக்கலாம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைன்லேயே இது ஒரு டிசைனு. செயின் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல பாக்ஸ் செயின் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு போட்டிருந்தது ஸ்கொயர் பாக்ஸு, இது பாக்ஸ் செயின் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ இந்த செயினுக்கு பேர் பாக்ஸ் செயின்னு சொல்கிறாங்க. மேட்சிங்காக அதுக்கு அழகாக அந்த டிசைனே வர்ற மாதிரி அழகான ஹார்டின் பெண்டன்ட்டு எயிட்டீன் இன்ச்சஸில் வருதுங்க. அடுத்து ஏடி கல் ஃபுல்லாக குட்டி குட்டியாக ஏடி கல் வச்சுட்டு மயில் டிசைனில் வர நல்ல ஒரு பெண்டன்ட்டு. அது அழகான நெக்லஸாக கொண்டு வந்து நல்லா காட்டன் சாரீ இல்லை சல்வார் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே பேக் செயினோட வருது உங்களுக்கு. சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கழுத்தை ஒட்டின மாதிரி இல்லை கொஞ்சம் இறக்கமாக இது ஒன்று மட்டுமே போட்டுட்டோம்னா போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங் இது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காமாட்சி பெண்டன்ட்டு வந்து வித் செயினோடவே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. Twenty four inch chain with கா காமாட்சி பெண்டன்ட் அழகானது. இது ரேட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஃபுல் செட்டே உங்களுக்கு அந்த ரேட்டில் தான் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, எங்கே வேணால் செக் பண்ணிக்கோங்க. ரேட்டு கண்டிப்பாக டபுள் த்ரிபிளாக தான் வச்சுருப்பாங்க. லிமிட் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் போயிடலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏடி பால் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் நெல்லு மணி டிசைனில் வருது. இது அவ்வளோ ஹாட் சேல். இது இது நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக திரும்ப திரும்ப ரீஸ்டாக் பண்ணி போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இதில் கலர்ஸ் இருக்குங்க. Ruby with white, full ruby, ஃபுல் க்ரீனு, மல்டி கலர்னு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதுலேயே சிலிண்டர் டிசைன் கொடுத்துட்டு உங்களுக்கு நடுவில் சிலிண்டர் டிசைன், மேலேயும் கீழேயுமே உங்களுக்கு அழகான குண்டு டைப்பில் உங்களுக்கு முகப்புமே கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு எந்த பக்கம் ரொட்டேட் ஆனாலுமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் நம்மளுக்கு. இதுலேயுமே கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். Ruby with white, full white, multi colour, full green, எல்லா கலருமே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இது. கீழே வந்து உங்களுக்கு கனெக்டிங் ரிங் இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது டாலர் கூட ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இனிஷியல் பேமெண்ட்டாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் ஃபஸ்ட்டே பே பண்ணுற மாதிரி வரும். அதை இந்த அமௌண்ட்டில் நாங்கள் கழிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு தான் உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுப்போம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காட்டுனதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த சிலிண்டருக்கு மேலே வர அந்த பால் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து மெட்டி கலெக்ஷன் போயிடலாம். பியூர் ஐம்பொன் நம்ம உடம்புல போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. பஞ்சலோகம் கலந்த மாதிரியான இந்த மெட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். அட்ஜஸ்டபிள், நம்ம ஓப்பன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாருமே போட்டிருக்கலாம். நம்ம உடம்புல வந்து இந்த மாதிரி ஒரு மெட்டல் போட்டு வச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயே வந்து இந்த எடைக்காலில் போடுவாங்க இல்லையா, அது அப்புறம் த தடுக்கு மாதிரி முன்னாடி போட்டு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இது. இதெல்லாம் ரொம்ப ரேரு, கிடைக்கவே கிடைக்காது. ஐம்பொன்னில் நம்ம காலில் போட்டு வச்சா ரொம்ப நல்லது. அதுலேயே வந்து கல் வச்ச மாதிரியும் கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஒரு ஜோடி வந்து இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். Full white, green white, full green, full ruby கல்லுன்னு நாலு கலருமே அவைலபிளாக இருக்குங்க. இதுவுமே நம்ம ஓப்பன் பண்ணி மெட்டி மாதிரி நம்ம போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். தண்ணி புழங்க புழங்க உங்களுக்கு கலர் கூடும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.